வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆதரவு கொடுக்கும் விதமாக திரு சீமான் அவர்களும் திரு திருமாவளவன் அவர்களும் ஒரு செயலை முன்னெடுத்திருக்கிறாங்க. என்ன அந்த செயல்ன்றதை விரிவா பார்ப்போம் வாங்க. நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், நம்மளால இலகுவா கடந்து போக முடியாத மனதை ரணமாக்கக்கூடிய ஒரு விடயம் என்பது கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல நேற்றைய முன்தினம் தொடங்கி தற்போது வரை நீடித்துக் கொண்டிருக்கின்றது. கள்ளச்சாராயத்தினுடைய பலியின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. நேற்று காலையில செய்தி பார்க்கக்குள்ள பதிமூணு, பதினாறு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டு இப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பதை கடந்திருக்கின்றது. இன்னும் எண்பதற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில, பல்வேறு மருத்துவமனைகள்ல அவசர சிகிச்சை பிரிவுல சிகிச்சை பெற்றிருக்கிறாங்க, உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னும் கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? இரண்டு பெண்களுமே இந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்திருக்கிறதா தகவல் சொல்லப்படுகிறது. இந்த விடயம் என்பது இன்று நேற்று அங்கு நடப்பது கிடையாது. ஏறத்தாழ இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னார், விழுப்புரம் மாவட்டத்திலையும் திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்குது, அடுத்து கள்ளச்சாராய புழக்கம் அதிகமா இருக்குது, மதுபோதை புழக்கங்கள் அதிகமா இருக்கின்றன. இதையெல்லாம் இப்போதே மாவட்டத்தினுடைய நிர்வாகம் தடுத்து நிறுத்தவில்லை என்றால் மிகப்பெரிய உயிரிழப்புக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஆளாக நேரிடணும்னு சொல்லிட்டு முன்பே எச்சரிக்கை விடுத்தாரு திரு அன்புமணி ராமதாஸ் அவர். ஆனா யாருமே அதை செவி கொடுத்து கேட்க கிடையாது. எப்போதும் பாமக மது ஒழிப்பு, மது ஒழிப்பு, கஞ்சா ஒழிப்பு, போதை ஒழிப்புன்னு பேசிட்டு தானே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பத்தோட பதினொன்னா இந்த விடயத்தை இலகுவா விட்டதனுடைய நிலைதான் இன்னைக்கு எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்குதுன்னா இத்தனை பேரினுடைய உயிர் போராட்டம், உயிர் பிரிவு என்பது. அன்னைக்கே அந்த மாவட்ட நிர்வாகம் இதை செஞ்சிருக்கலாம், ஆனா செய்யல. மற்ற அரசியல் கட்சிகளும் என்ன சொன்னாங்க, பெயரளவுக்கு மட்டுமே அவங்களுடைய கண்டன குரல்களை அவ்வப்போது வந்து தெரிவிச்சாங்க. ஆனால் பாமக மட்டும்தான் அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்தது, அதற்கான வலியுறுத்துதல்களை அதிகப்படுத்தது. இன்னைக்கு வராங்க, இன்னைக்கு எத்தனையோ பேர், நடிகர் விஜய் வராரு, உதயநிதி ஸ்டாலின் வராரு, இன்னும் முதல்வர் வரல, பாமகனுடைய தலைவர் போறாங்க, எல்லாருமே போறாங்க. ஆனா சிலர் சிலர் வந்து ஏதோ ஒரு கடமையாக மட்டும்தான் அங்க சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்க போனவங்களுடைய பாதி பேர், இப்ப நடிகர் விஜய் போனார, ஏதாவது ஒரு பிரஸ் மீட்ல மதுவை ஒழிக்க வேண்டும்னு சொல்லியிருப்பாருன்னா சொல்ல கிடையாது. இன்னும் எண்ணற்ற பலர் போனாங்களே, ஆனா சொல்ல கிடையாது. ஆனா இதுல ஒரு சிறு மாற்றமா என்ன நடந்திருக்குது அப்படின்னாக்க, திரு சீமான் அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த மதுவை ஒழித்தே ஆக வேண்டும். பன்னெண்டு ஆண்டு காலமா இந்த மண்ணுல பாமக அதற்கான பல்வேறு முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அரசாங்கம் யாருமே அதை செவி கொடுத்து கேட்கறது கிடையாது. எங்க ஐயா வந்து எவ்வளவோ போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாரு, ஆனா அதை யாருமே கேட்கறது கிடையாது. நாங்களும் வந்து அவங்கள பின்தொடர்ந்து சொல்றோம், யாருமே அதை வந்து நடைமுறைப்படுத்தவோ செயல்படுத்துறதோ கிடையாது. பூரண மதுவிலக்கு வேண்டி நாங்களும் போராட்டம் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறார். அதே போல திரு திருமாவளவன் அவர்களும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, பூரண மதுவிலக்கு வேண்டி இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் போராட்டத்தை அறிவிப்போம்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பல ஆண்டு கால முன்னெடுப்புக்கு அவர்களுடைய ஆதரவை தற்போதுதான் கொடுத்திருக்கிறார். இதை ஏன் ஆதரவுன்னு சொல்றோம் அப்படின்னாக்க, பாமக மட்டும்தான் இந்த மண்ணுல மது ஒழிப்பை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, மது கடைக்கு பூட்டு போடும் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால் பலருக்கு இன்னும் வழக்கு வாய்தாவில தான் இருந்துகிட்டு இருக்கு. மதுக்கடையை பூட்டு போட்டு அடிச்சு ஒட்டச்சதெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க. அதனுடைய வழக்கு இன்னும் நிலுவையில இருக்குது. அவங்க ஒரு வெளிநாட்டுக்கு போக முடியல. இருப்பினும் இந்த மண் உரிமை போராளிகளாக பாமகவினுடைய தொண்டர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அரசியல் நாடகத்திற்காகவோ அல்லது அரசியலுக்காகவோ இவங்க ஆதரவு கொடுத்திருந்தாங்கன்னா அது மக்கள் மத்தியில பலிக்காது. ஆனால் உண்மையிலேயே இவர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது மக்களுக்காக நிலையானதா இருந்தா அது மிகப்பெரிய வரவேற்பா இந்த மண்ணுல பார்க்கப்படுகிறது. இதுலயும் குறிப்பிட்டு என்ன அப்படின்னாக்க, வெறுமனே வந்து அங்க மக்கள் இருந்துட்டாங்க, இருபத்தி நாலாம் தேதி போராட்டம் பண்றோம்னு திரு திருமாவளவன் அவர்கள் போராடக்கூடாது. ஏன்னா நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க. அதை இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க, இந்த கள்ளச்சாராய விபத்துல கள்ளச்சாராய குடிச்சு உயிரிழந்தவங்கள கிட்டத்தட்ட இப்ப ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு நூறு பர்சன்ட்னாக்க இந்த நூறு பர்சன்ட்ல தொண்ணூறு பர்சன்ட் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான். அந்த சமுதாய மக்களினுடைய இறப்பின் வலி உண்மையாக இருந்தால் தமிழகத்தினுடைய அரசை எதிர்த்து பெரும் போராட்டத்தை நீங்கள் நடத்தி பெரும் அழுத்தம் கொடுக்கணும். யார் வேணாலும் போராடலாம் இந்த விஷயத்துக்காக. நாங்கள் மனப்பூர்வமா இருக்கிறோம். பாமக இதனை மனப்பூர்வமாக வரவேற்கிறது. ஏன்னா அரசியல் ரீதியான பல்வேறு விடயங்கள் முன்பின் முரணாக இருந்தாலும் மது ஒழிப்பு அப்படிங்கிறது யார் போராடுகிறார்களோ அவர்களுக்கு பாமகவும் ஆதரவு கொடுக்கும். அதே போல திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள் அவர்கள் நடத்தக்கூடிய போராட்டத்தினுடைய வலிமை என்பது உடனே மதுக்கடைக்கு பூட்டு போடக்கூடிய வகையில, மதுக்கடையை இழுத்து மூடக்கூடிய வகையில இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதே போலதான் திரு சீமான் அவர்களுக்கும் நீங்களும் வந்து இந்த ஒரு முயற்சிக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறீங்க. நீங்களும் உங்களுடைய போராட்ட களத்தை வலிமைப்படுத்த வேண்டும். காரணம் என்னன்னா, அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்தால், சில விடயங்களை எதிர்ப்பதற்கு முனைந்தால் நிச்சயமாக அந்த விடயம் என்பது இங்கே முடக்கப்படும் என்பதற்கு பல்வேறு உதாரண நிகழ்வுகள் என்பது தமிழ்நாட்டுல நடந்தேறி இருக்கின்றது, தமிழ்நாட்டுல நடந்திருக்குது. இந்த விடயத்துல பாமகவும் இப்ப போராட்டத்தை அறிவிக்க போறாங்க, பெரும் போராட்டத்தை நடத்த போறாங்க, பெரும் போராட்டத்தை நடத்த போறாங்க. இந்த போராட்டத்தினுடைய வலிமை மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை கட்சிகளும் பாமக தொடர்ந்து சொல்லக்கூடிய இந்த விடயத்திற்கு ஆதரவு கொடுத்து நீங்கள் தனியாகவோ அல்லது எங்களோடு இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தினால் அரசாங்கத்தினுடைய செவிகளுக்கு நிச்சயம் ஈட்டும். நேற்று பாக்குறோம் ஒரு காணொலியில, அப்பா அம்மா அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கிடையாது, தாய் மாமன் தான் அந்த பொண்ணை வளர்த்துக்கிட்டு இருந்திருக்கிறார். சின்ன புள்ள சின்ன புள்ள ஆனா அந்த புள்ள நேத்தி அழுவுது, ஐயோ மாமா மாமான்னு அழுவுது. இதெல்லாம் பார்க்கக்குள்ள அப்படியே ஈரக்குலையை அறுத்தெறிஞ்சிடலான்ற போல அந்த நிகழ்வுகள் எல்லாமே இருக்கின்றது. அப்ப இதனை தீவிரமாக எதிர்க்க வேண்டும் என்றால் அரசியல் கட்சிகளினுடைய செயல்பாடுகளும் போராட்டங்களும் அவசியமானதாக இருக்க வேண்டும். ஏதோ களத்தில் இறங்கினோம், அடையாள போராட்டத்தை நடத்தினோம், அப்படியே கலைஞ்சு போயிட்டோன்ற மாதிரி இருக்கக்கூடாது. தீவிரமா இருக்கணும். திரு சீமான் அவர்கள் நடத்தக்கூடிய போராட்டமா இருக்கட்டும், திரு திருமாவளவன் அவர்கள் நடத்தக்கூடிய போராட்டமா இருக்கும், இன்னும் எஞ்சி இருக்கக்கூடியவர்கள் யார் இந்த போராட்டத்தை நடத்தினாலும் போராட்டத்தினுடைய வலிமை அந்த மக்களினுடைய வலியை உணர்ந்து இருக்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய அரசு இழுத்து மூடுவானான்றது சந்தேகம்தான் அவனுக்கு. அதனாலதான் வருமானம் வருது. அவன் கள்ள சாராயன்னு சொல்றான், அவன் நல்ல சாராயன்னு சொல்றான். எல்லா சாராயமுமே உசுரை வந்து கெடுக்கிறது தான். எல்லா சாராயமுமே இந்த மக்களை மண்ணுக்குள் புதைப்பதற்கான ஒரு வழிதான். அவங்களே குழி தோண்டி வச்சு நீ போய் செத்துருப்போ அப்படின்னு சொல்றாங்க. மக்களும் உணர வேண்டும். மக்கள் மீது இது தப்பு இல்லைன்னா மக்கள்கிட்ட தான் தப்பு இருக்குது. அவன் காய்ச்சறான்னு ஏன் போய் குடிக்கிற, ஏன் குடிக்கிற? இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? நீ போயிட்ட, உன் புள்ளியோ உன் குடும்பம் நாதியத்தை நிக்குதா? அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பத்து லட்சம் போதுமா? இதெல்லாம் வந்து கொடுமையா இருக்குது. போராட்ட களம் தீவிரமடைய வேண்டும். போராட்ட களம் தீவிரமடைந்தால் மட்டும்தான் இதற்கான வழிவகையை முன்னெடுக்க முடியும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.